அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ நேற்று வந்தது இல்லையா? நம்ம விஜய் வந்து விஜயோட சேஞ்சு அந்த ப்ரொமோ வந்ததில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குங்க. அவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு. அவ்வளோ இதுவரை இல்லாத அளவுக்கு கமெண்ட்ஸு சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைக்ஸு இதுவரை இல்லாத அளவுக்கு அவ்வளோ வந்திருக்குது. ஆனால் நம்பர் ஒன் இடத்துல இருந்தது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வர இப்போ லைட்டாக செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கு அப்படிங்கிறது நம்பர் டூவில் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்பர் நம்பர் ஒன் இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நேத்திக்கு வந்த ப்ரொமோ அந்த மாதிரிங்க பயங்கரமாக இருந்தது. நம்ம விஜயோட ஆட்டிடியூடு அந்த ப்ரொமோவிலேயே அவ்வளோ அழகாக இருந்தது. ப்ரொமோ எத்தனை தடவை நான்லாம் பார்த்தேன் தெரியுமா? அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது அப்படிங்கிறதான். ஆனால் விஜயோட இந்த சேஞ்சு வந்து அவ்வளோ லைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். பயங்கரமான லைக்ஸுங்க, ஏகப்பட்ட லைக்ஸ் லைக்ஸ் வந்திருக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ட்ரெண்டிங் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன் இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆல்ரெடி நம்ம மகாநதி தான் அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போயும் அவங்க தான் வந்து ஒரே நாளையில் வந்து நம்பர் ஒன் இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க நம்மளோட விஜய் காவேரி மகாநதி டீம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ப்ரொமோவே இந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிருக்குன்னா எபிசோடு வந்தால் எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்க்குறேன், வெயிட் பண்ணுறேன் பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம இந்த ப்ரொமோவில் வந்து எனக்கு தெரிஞ்சு கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து நிறைய நிறைய விஷயங்கள் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். லைக்ஸ் நிஜமாகவே சொல்கிறேங்க, மெனக்கிட்டு சீரியல் பார்த்து ப்ரொமோ பார்த்து லைக்ஸ் பண்ணுறது அவ்வளோ அபூர்வமாக தான் பண்ணுவாங்க. ஆனால் லைக்ஸ் அவ்வளோ லைக்ஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்மளோட மகாநதி ப்ரொமோவுக்கு. விஜய் காவேரியோட சீன்ஸ்லாம் அந்த இடத்துல அவ்வளோ அழகாக வந்து ப்ரொமோ எடிட் பண்ணியிருந்தாங்க. நம்ம எடிட்டருக்கு செம்ம நன்றி, சூப்பர் நன்றி சொல்லணும். அவர் தாங்க நிறைய ஒர்க் பண்ணுறாரு. இப்போ கரண்ட்டில் வந்து நிறைய ஒர்க் ஒர்க் பண்ணுறாரு. குமரன் கங்காவோட போஸ்ட் கூட செம்மையாக வந்து போட்டிருந்தாங்க. விஜய் காவேரியோட போஸ்ட் அவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க நம்மளோட மகாநதி டீம் எல்லாருமே. ஒட்டுமொத்த டீமுக்கு தான் இந்த கிரெடிட் இது போய் சேரணும் அப்படிங்கிறது என்னோட இது. விஜய் சொன்ன மாதிரி மிஸ்ஸஸ் மியூசிக்கில் அவர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, இது வந்து not only Vijay Kaveri Vika மட்டும் கிடையாது, எல்லாருமே சின்ன சின்ன விஷயங்கள் கூட அதில் வந்து முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி இந்த நம்பர் ஒன் இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் எல்லாருமே தான் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக நம்ம சொல்லணும். ஆனால் வந்து இன்னி பயங்கரமாக ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னி ஒரு நாள் ஃபுல்லாக ஆகலை, ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் இன்னி ஆகலை, அதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அது நான் இன்னி ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும்போது நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன் இடத்துல தான் இருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்காங்க அப்படிங்கிறது தான். பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு வரலாறு படைச்சிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்மளோட மகாநதி. கண்டிப்பாக இன்னி நிறைய நிறைய வரலாறு படைப்பாங்க அப்படிங்கிறது தான். சின்ன பிள்ளைங்களை யங்ஸ்டரை வச்சு செம்மையாக வந்து நம்ம டைரக்டர் சார் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு செம்ம நம்ம சைட்லேருந்து வாழ்த்துக்களை சொல்லிடலாம். என்னங்க சொல்கிறீங்க?